உங்களை ஆயுர்வேதம் டுடே மாத இதழ் வழங்கும் இயற்கை நலம் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. நாம் இன்று ஓரிதழ் தாமரையின் மருத்துவ குணங்கள் பற்றி பார்க்கலாம். ஓரிதழ் தாமரையில் அதிக அளவு இரும்புச்சத்து இருப்பதால் இரத்த சோகையை குணப்படுத்துகிறது. ஓரிதழ் தாமரையின் சமூலத்தின் கசாயம் அருந்தி வர உடல் உஷ்ணத்தை குறைக்கிறது, அலர்ஜியை போக்குகிறது, உடல் வலியை அசதியை நீக்கும் நிவாரணியாக பயன்படுகிறது. இதற்கு காரணம் ஓரிதழ் தாமரையில் அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ளதுதான். இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை குறைக்கிறது. ஆனால் நீரிழிவு நோயாளிகள் ஓரிதழ் தாமரையை மற்ற நீரிழிவு மருந்துகளுடன் பயன்படுத்தும் பொழுது அது இரத்தத்தின் சர்க்கரையின் அளவை மிகவும் குறைத்து விடுகிறது. கர்ப்பம் அடைந்த பெண்கள் கண்டிப்பாக ஓரிதழ் தாமரை சமூலம், கஷாயம், பொடி எவ்வகையிலும் பயன்படுத்தக்கூடாது. மீறினால் கருவானது கலைந்துவிட வாய்ப்புள்ளது. தொடர்ச்சியாக இதனை பயன்படுத்த இரத்தத்தில் உள்ள கொலஸ்ட்ரால் அளவு குறிப்பிடத்தக்க அளவு குறைகிறது. ஓரிதழ் தாமரை தூக்கமின்மை நோயை குணப்படுத்துகிறது. இரவு பகல் என்று நேரம் காலம் பார்க்காமல் பணிபுரிபவர்கள், படிப்பில் மும்முரமாக இருந்து தூக்கத்தை கெடுப்பவர்கள் தங்கள் உடல் நலத்தை கெடுத்துக் கொள்கிறார்கள். நேரத்திற்கு உணவு கொள்ளாமல் இருப்பதாலும் அவர்கள் சரியான தூக்கம் பெறாமல் அவதிப்படுகிறார்கள். இத்தகைய பாதிப்புகளில் இருந்து குணம் பெற ஓரிதழ் தாமரையின் சமூலத்தை நிழலில் உலர்த்தி இடித்து பொடி செய்து பால் சேர்த்து கலந்து காலை மாலை என தினசரி இரு வேளை அருந்தி வர வேண்டும். இரத்த சோகையை குணப்படுத்தும் ஓரிதழ் தாமரை. எப்பொழுது பார்த்தாலும் களைப்பு, உடலில் அதிகமான அசதி, தூங்க வேண்டும் போல இருக்கும். ஆனால் தூக்கம் வராது. தூக்கம் வராததால் உடல் ஓய்வு எடுக்காது. இதனால் ஏற்படும் உடல் வலி, அசதி காரணமாக எழுந்து வேலை செய்ய சோம்பேறித்தனம் கூடும். எந்த செயலை செய்ய வேண்டுமானாலும் பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று தள்ளி போடும் மனநிலை, ஆர்வமின்மை, உற்சாகமின்மை, உட்கார்ந்த இடத்தில் சாப்பிட வேண்டும், எழுந்து டைனிங் டேபிளில் சென்று சாப்பிட வேண்டுமே என்ற அலுப்பு எண்ணம், இவையெல்லாம் மனிதனின் உடலில் இரத்தத்தில் ஹீமோகுளோபின் குறைவதால் ஏற்படும் விளைவுகள்.
இரத்தத்தில் ஹீமோகுளோபின் அதிகரிக்கும் பொழுது இரத்தம் நல்ல சிகப்பு நிறமாக காணப்படுவதுடன் உடலில் இரத்த ஓட்டத்தின் போது நுரையீரலுக்குச் சென்று அந்த மூச்சுக் காற்றிலுள்ள ஆக்சிஜனை இரத்தம் ஏற்று உற்சாகம் பெறுகிறது. பிறகு இரத்தம் உடல் முழுவதும் பரவும் பொழுது தன்னில் ஏற்கும் கழிவுப் பொருட்களை கார்பன் டை ஆக்சைடாக மாற்றி நுரையீரலுக்கு திரும்ப வந்து வெளியேற்றுகிறது. பிறகு உற்சாக இரத்த ஓட்டமாகி உடலுக்கு சக்தியை தருகிறது. மேலும் நாம் உண்ணும் உணவிலுள்ள சத்துக்களை இரத்தத்தில் ஏற்றுக்கொண்டு உடலில் உள்ள பல சுரப்பிகளுக்கு வழங்கி அவைகளை நன்கு இயக்கி உடலுக்கு வேண்டிய திரவங்களை உற்பத்தி செய்ய வைக்கிறது. மேற்கூறிய இரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவு அதிகரிக்க இரும்புச்சத்து அதிகம் உள்ள ஓரிதழ் தாமரை சமூல சூரணம் பயன்படுகிறது. இதை மருத்துவரின் ஆலோசனைப்படி உட்கொள்வது நல்லது. இயற்கையோடு இணைய விரும்பினா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.